இருமல் எல்லாமே காணாமல் போயிடும். அதே மாதிரி இப்போ வெயில் நேரம் எல்லாத்துக்கும் வயிறை சரிய ட்ரபுள் பண்ணும். ஒன்று வயிற்று வலிக்கும், இல்லைன்னா லூஸ் மோஷன் போகும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வயிற்றை வலிக்குதுன்னா மோரில் பெருங்காயத்தை கரைச்சிக்கிட்டு குடிங்க, வயிற்று வலி காணாமல் போயிடும். நல்ல க கீழ் சுவாசம் போய் மோஷன் போய் நிம்மதி அடைவீங்க. அதே சமயம் இப்போ லூஸ் மோஷனாக இருக்குன்னா நீங்கள் ஜவ்வரிசி கஞ்சி வச்சு குடிக்கலாம், உடனே கேட்கும். அதனால தான் இந்த சூட்டு நோய்கள்லாம் வராமல் இருக்க இளநீ, நொங்கு, பதநீர் போன்ற பொருள்களை வாங்கி நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தொந்தரவுகளே வராது. இந்த வெயில் சூட்டுக்கு தான் எல்லா பிரச்சனைகளும் வரும். நீங்கள் அதை செய்தீங்கன்னா நல்லது.
அது லெவலா இருக்கிற மாதிரி இல்ல.
இப்படி மடியில் மகாலட்சுமி இருக்கா பார்த்தீங்களா? இந்த மாதிரி நரசிம்மர் படத்தை வச்சு, நன்றிம்மா நன்றி, மகாலட்சுமி படத்தை வச்சு நரசிம்மர் வந்து மடியில் பாருங்கள் மகாலட்சுமியை வச்சுருக்காரு. இந்த மாதிரியே லக்ஷ்மி நரசிம்மர் படம் வீட்டில் வச்சு நீங்கள் வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். செய்வீங்களா? வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. மூணு நெய் விளக்கு போட்டு வில்வார்ச்சனை செய்யுங்க. வேலை தானே தேடி வரும். சலிக்காமல் செய்யணும். ஆ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன்.
வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் துலா ராசி ரொம்ப நல்ல ராசி மேகி. வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க மேகி, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் செவ்வரளி சாத்தி கும்பிடணும். மூணு நெய் தீபம் போட்டு சஷ்டி கவசத்தை விடாமல் கேட்கணும். சஷ்டி கவசத்தை சரவண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரக பவ சரகண வசரகண பண்ணு ஆறு தடவை சொல்லுங்க. முப்பத்தாறு தடவை சொன்ன புண்ணியம் கிடைக்கும். அதோட வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. செய்வீங்களா? வேலை தேடிக்கிட்டே வந்துடும். தவறாமல் சலிக்காமல் செய்யணும். செய்வீங்களா மேகி? ஆ. சரவண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரக பவ சரகண வசரகண சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரக பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரக பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரக பவ சரகண பவ சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரக பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரக பவ சரகண வசரகண ப. தினம் ஆறு தடவை சொல்லுங்க.